அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த ஜாதிய ஆணவ படுகொலை தடுப்பதற்காக நாம் சட்டத்தை கேட்கின்றோம். ஒவ்வொரு முறையும் இந்த ஜாதிய ஆணவ படுகொலை நடக்கும் பொழுதெல்லாம் இந்த கோரிக்கை வருகிறது. ஏன் ஜாதிய ஆணவ படுகொலை தடுப்பதற்காக சட்டம் கேட்கிறோம் என்றால், இது ஒரு தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்பு அடிப்படையிலே, லாப நஷ்ட அடிப்படையில நடக்கக்கூடிய ஒரு வன்முறை அல்ல. இது திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற, வெறியூட்டப்படுகின்ற ஒரு வன்முறை கருத்தியலினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இது சமூகத்தில் இருக்க நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அந்த நாலு பேர் உருவாக்கக்கூடிய வன்முறை தான் ஒரு படுகொலையாக வருகிறது. ஆக சமூகத்தினால் ஜாதி வெறியோடு இயங்கக்கூடியவர்களால் தூண்டிவிடப்படுகின்ற ஒரு வன்முறை. கவினை படுகொலை செய்த சுர்ஜித்துக்கு என்ன சிக்கல்? கவின் நன்கு படித்திருக்கின்றார், ஒரு உயர்ந்த பதவியில அவர் வேலையில இருக்கின்றார், கை நிறைய சம்பாதிக்கின்றார், தனது சகோதரியை நல்ல வாழ்க்கை அமைத்து விட முடியும் என்கின்ற ஒரு சூழல் சுர்ஜித்துக்கு தெரியாமல் இல்லை. இருந்த போதும் சுர்ஜித் ஏன் கவினை படுகொலை செய்கிறார் என்கிற கேள்விதான் முக்கியமானது. தான் சகோதரி ஒரு சிறந்த நேசிக்கக்கூடிய, அவருக்கு விருப்பப்பட்ட வாழ்வை உருவாக்கக்கூடிய கவினோடு வாழ்வதை விட இந்த சகோதரன் சொல்றவனுக்கு வேற என்ன சிக்கல் இருக்குது? அது தவிர வேற என்ன பிரச்சனை? ஜாதி தான் பிரச்சனை. தான் தங்கச்சி தான் சகோதரிக்கு நல்ல வாழ்க்கை இருக்குதா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை, அவனுக்கு ஜாதி தான் பிரச்சனையா இருக்கு அங்க. அப்ப இந்த ஜாதி வெறி, இந்த ஜாதி வெறியை தூண்டக்கூடிய நபர்களால் தான் இந்த கொலை நடக்குது. அதை தூண்டக்கூடிய எவனும் இது போன்ற வன்முறை செஞ்சு ஜெயிலுக்கெல்லாம் போறவன் கிடையாது. அவன் தூண்டி விட்டு அவன் போயிருவான். என்னப்பா உங்க வீட்டுல இப்படி நடக்குதாமான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுல போயிருவான். அடுத்த நாள் அவன் வேலையை பார்த்துட்டு போயிருவான். இன்றைக்கு சுர்ஜித்தோட குடும்பம் எங்க நிக்குது? இன்னைக்கு யாரு வந்து பேசுவா? அந்த ஜாதி பெருமையை வச்சுக்கிட்டு என்னத்தை சாதிச்சிட முடியும்? இன்னைக்கு அவன் வாழ்க்கை நாசமா தானே போயிருக்கு. அவங்க அப்பா அம்மா வாழ்க்கை நாசமா தானே இருக்கு. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் அரசு வேலையில இருக்கிறாங்க, காவல்துறையில இருக்கிறாங்க. இன்னைக்கு தலைமறைவா இருக்கிறாங்க. அப்பா ஜெயில இருக்கிறாரு. இந்த அவமானம் எதனால வந்துச்சு? இது அவமானம் இல்லையா? கொலை செஞ்சு ஜெயிலுக்கு போற அவமானம் இல்லையா? ஜாதி பெருமையாது? இதெல்லாம் ஒரு பெருமையாது? என்ன ஒலிம்பிக்ல மெடல் வாங்குற விஷயமா அது? அப்ப அந்த சாதி வெறியை தூண்டி விடுகின்ற நபர்கள், அவர்கள் மீதும் வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அவங்க மேல எரியறிய கொள்ளி எரியிற கொல்லிய உருவனா தானா எல்லாம் அடங்கி போயிருக்கிறது போல, இந்த சாதி வெறியை தூண்டக்கூடிய நபர்கள், நாங்கள் ஒட்டுமொத்த சாதியையும் குற்றவாளிகளாக பார்க்கல, ஒட்டுமொத்த சாதியையும் ஜாதி வெறியா யாரும் நம்ம பார்க்கல. அப்படி ஒட்டுமொத்த சமூகமும் ஜாதி வெறியா தெரிஞ்சுதான் இன்னைக்கு தினந்தோறும் அல்ல ஒவ்வொரு நிமிடமும் வன்முறை நடக்கும். ஒட்டுமொத்த சமூகமும் ஜாதி வெறியோடு இல்ல, அந்த ஜாதியில வேலை வெட்டி இல்லாம இருக்கிறான் பாருங்க, சமூக விரோத வேலைகளை செய்கிறான் பாருங்க, அவனுக்கு ஜாதி தேவைப்படுகிறது.
அவனுக்கு தான் ஜாதி தேவைப்படுகிறது. இன்றைக்கு சாதி சங்கத்தை வைத்துக் கொண்டு ஜாதி ஜாதி சங்கத்தை வைத்துக் கொண்டு இயங்கக்கூடியவர் ரெண்டு தரப்பா பார்க்கலாம். ஒன்று, என்னுடைய ஜாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல, கல்வியில இடஒதுக்கீடு இல்ல, மருத்துவ கல்வியில எங்க எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு வாய்ப்புகள் தரப்படுறது இல்லைன்னு அதுக்காக போராடக்கூடியவர் ஒரு ஜனநாயக ரீதியான கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய சாதி சங்கங்களை நாங்கள் எதிரிகளாக பார்க்கவில்லை, அவர்களை நாங்கள் அரவணைக்கின்றோம். ஏனென்றால் அவன் ஒட்டுமொத்த சமூக நீதியில தன்னுடைய மக்களுக்கு இது போன்ற நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடக்கூடியவன். இன்னொரு சாதி சங்கத்துக்காரா இருக்கிறான், அவனுக்கு கல்லுகுவாரி எடுக்கணும், மண்ணுகுவாரி எடுக்கணும், கான்ட்ராக்ட் எடுக்கணும், கடத்த வேலை செய்யணும், கட்ட பஞ்சாயத்து செய்யணும், அதுக்கு அடியாள் வேணும், அந்த அடியாள் சொந்த சாதியிலிருந்து இருக்கணும், அப்பதான் விசுவாசமா இருப்பான் என்று சொந்த சாதியிலிருந்து அடியாட்களை உருவாக்கக்கூடிய சாதி சங்கங்கள் இருக்கிறது. அவனுடைய சாதி வெறியை நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். இவனெல்லாம் ஒரு பெருமையா? இவனெல்லாம் ஒரு பெருமையா? தன்னுடைய சாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வெறியூட்டி குற்றச் செயல்களை செய்யக்கூடியவனெல்லாம் சாதிக்கு பெருமையா? இந்த சாதி சங்கங்கள் தடை செய்யப்பட வேண்டும். சமூக நீதிக்காக போராடிய சங்கங்கள் என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. அன்றைக்கு இடஒதுக்கீடு இல்லை, உரிமை இல்லை, வேலை இல்லை, நிலம் இல்லை, கல்வி இல்லை என்கின்ற நிலையில சாதிகளாக ஒன்றிணைந்து தங்கள் உரிமையை வென்றெடுப்பதற்காக இந்து மதத்தில் தடுக்கப்பட்ட கல்விக்கு எதிராக போராடிய வரலாறு என்பது வேறு. கோவிலுக்குள் நுழைய முடியாது என்று தடுக்கப்பட்ட சாதிகள் எல்லாம் நம் சாதிகள் தான். தமிழ்நாட்டிலே பார்ப்பனரை தவிர அனைத்து சாதிகளும் வெளியே நிறுத்தப்பட்ட சாதிகள் தான். கோவிலுக்கு வெளியே நிறுத்தப்பட்ட சாதிகள், கல்வி கூடத்திற்கு வெளியே நிறுத்தப்பட்ட சாதிகள், அதிகாரத்திற்கு வெளியே நிறுத்தப்பட்ட சாதிகள், நீதிமன்றத்துக்கு வெளியே நிறுத்தப்பட்ட சாதிகள் தான். பார்ப்பானை தவிர அனைத்து சாதியும் வெளியில் நிறுத்தப்பட்ட சாதிகள் தான். அந்த சாதிகள் ஒன்றிணைந்து தங்களுக்கு உரிமை வேண்டும் என்று போராடி அந்த உரிமையை பெற்றார்கள், இடஒதுக்கீடு பெற்றார்கள். இன்னைக்கு பேசுறான், உனக்கு இடஒதுக்கீடு வாங்குறதுக்கு சாதி தேவைப்படுது, கல்யாணத்துக்கு சாதி வேணாமான்னு கேட்கிறான். இடஒதுக்கீடு என்பது சாதி ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் இடஒதுக்கீடு இருக்கிறது. இந்த சாதியின் காரணமாகத்தான் கல்வியை மறுக்கின்றாய். ஆக சாதியின் காரணமாக சாதியை முன்வைத்து எனக்கு மறுக்கப்பட்ட கல்வியை நான் மீட்டெடுப்பதற்கு தான் கல்வியிலே இடஒதுக்கீடு இருக்கிறதே ஒழிய, பள்ளிக்கூடத்தை ஜாதி சர்டிபிகேட் கேட்கறதுனால ஜாதி வாழவில்லை அப்படின்னா படிக்காதவனெல்லாம் ஜாதியற்றவனா இருக்கணும், படிச்சவன் மட்டும்தான் ஜாதியோட இருக்கணும்னா இருக்கணும். படிக்காதவனும் ஜாதியில் ஜாதியோடு தான் இருக்கின்றான், படித்தவனும் ஜாதியோடு தான் இருக்கிறான் என்றால் இங்கே பள்ளிக்கூடத்தில் இடஒதுக்கீடுக்காக கொடுக்கக்கூடிய சாதி சர்டிபிகேட்டில் சாதி வாழவில்லை. சாதி வாழ்கின்ற காரணத்தினால் இங்கே கல்வி உரிமை வேண்டும் என்பதற்காக தான் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது. இப்ப இதை பரப்புறான், யாரா பரப்புறான்னு எடுத்து பார்த்தா இந்து முன்னணிக்காரன், இந்து மக்கள் கட்சிக்காரன், பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன், அவன் பரப்புறான். அவன் பரப்புறான். கல்யாணத்துல ஒரு ஆணும் பெண்ணும் தனக்கு பிடித்தவரை நேசித்தவரை திருமணம் செய்து கொள்ள உரிமை இருக்கிறது.
பதினெட்டு வயசுக்கு மேல இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய உரிமையும் தகுதியும் ஒரு இளைஞனுக்கு இருக்கிறது என்று, ஒரு இளைஞிக்கு இருக்கிறது என்று இந்திய அரசியல் சாசனம் முடிவு செஞ்ச போது, பதினெட்டு வயசுக்கு மேல ஒரு இளைஞன் தனக்கு யார் முதலமைச்சரா வரணும், யார் பிரதமரா வரணும், யார் எம்எல்ஏ வரணும் முடிவு செய்யக்கூடிய அறிவு இருக்கும் பொழுது அவன் தன்னுடைய இணையராக, தனக்கு மனைவியாக அல்லது தனக்கு கணவராக யார் வர வேண்டும் என்கின்ற முடிவு செய்கின்ற தகுதியும் அறிவும் அவனுக்கு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இதுல ஏதோ நாங்க வந்து எங்க புள்ளைய வளர்த்தோம், நீ வந்து எடுத்துட்டு போயிடணும். ஏடா புள்ளைய ஆடு மாடு மாதிரியா வளர்த்துற நீங்க? அது அறிவுள்ள ஒரு மனிதன். அந்த மனிதன் அந்த மனிதனுக்கு உணர்வு இருக்கிறது, அந்த பெண்ணுக்கு தெரியுது. அருவாளை தூக்கி வச்சுக்கிட்டே தினம் போட்டோ போட்டு இருந்தா எந்த பொண்ணு உன்னை விரும்பும், எந்த பொண்ணு உன்னை காதலிக்கும், நீ என்னைக்கு கேஸ் வாங்குவ, என்னைக்கு வெட்டு வாங்குன்னு வதக்கு வதக்கு உட்கார்ந்து இருக்கிறதுக்கா அந்த புள்ள உன்னை நேசிக்கும்? சொல்லு. நல்லா படிக்கிறவன், அன்பா பாத்துக்கிறவன், அன்பா பேசுறவன், நீ வீர பரம்பரை வீர பரம்பரை கசாப்பு கிடக்கிற மாதிரி கத்தி தூக்கிட்டு போறவன எந்த புள்ளடா காதலிக்கும்? அதுலடா வீர பரம்பரை. ஒன்றரை லட்சம் தமிழர்களை ஈழத்தை படுகொலை செய்த பொழுது எங்க போச்சு உன் வீரம்? எங்க போச்சு உன் வீரம்? உன் ஜாதிக்காரெல்லாம் கூட்டி அன்னைக்கு படையெடுக்க போயிருக்கணும்ல, ஏன் இனத்தை கொல்றாங்க அப்படின்னு அன்னைக்கு படையெடுக்கிறதுக்கு உன் ஜாதிக்காரன் ஆளை திரட்டி இருந்தா அது வீரம். அன்னைக்கெல்லாம் வாயை பொத்தி கை கட்டி அரசாங்கத்துக்கு பயந்து மறைந்து கொண்ட ஒளிந்து கொண்ட உங்க ஆளுங்களை எல்லாம் நாங்க வீரன் பார்க்கல. அன்னைக்கு அடக்குமுறை இருந்த பொழுது, இந்திய அரசாங்கம் அடக்குமுறை ஏவிய பொழுது வீதிக்கு வந்து போராடி சிறை சென்ற எங்களது தோழர்கள் தான் வீரர்கள். எங்கள் தோழர்கள் தான் வீரர்கள். அவன் அரசாங்கத்தை பார்த்து பயப்படல, அடக்குமுறையை பார்த்து பயப்படவில்லை. இங்கே சாதி வெறி என்பது இவனுக்கு வசதியாக வீரத்தை காட்டுறதுக்காக வருது. ஆக அன்பானவர்களே, இந்த ஆணவ படுகொலைக்கிலே பின்னால் இயங்கக்கூடிய அந்த சமூக விரோதிகளை விசாரித்து கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும். இரண்டாவது நாங்கள் சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். ஒரு துறை அல்ல, ஒன்பது துறை பத்து துறை வைத்திருக்கிறார்கள். காவல்துறையில உளவுத்துறை வைத்திருக்கிறார்கள். இந்த உளவுத்துறை நினைத்தால் எவனெல்லாம் ஜாதி வெறியை தூண்டுகிறான் என்று ஒரு நாளில் பட்டியல் எடுக்க முடியும். அவனெல்லாம் பிடிச்சி நீங்க சிறையில போட்டீங்கன்னா இந்த சாதி வெறி என்பது அடங்கி ஒடுங்கி போய்விடும். ஊரு ரெண்டு பட்டா எப்படி வளரும்? நம்ம ஊர்ல ஏன் முன்னேற்றம் இல்லை என்றால் ஊர் சமூகமே ரெண்டா பிரிந்து கிடக்கிறது. ஆகவே பிரிவுதான் நம்ம வளர்ச்சியை தடுக்கிறது. ஜாதி பார்த்து தான் வியாபாரம் பண்ணுவோம், ஜாதி பார்த்து தான் அங்கே உறவு வைத்துக் கொள்வோம் என்றெல்லாம் வைத்துக் கொண்டால் ஊர் ரெண்டு பட்டா, நாலு பட்டா, எட்டு பட்டா, நம்ம சாதி கணக்குல பார்த்தா இருநூறு முன்னூறா துண்டு துண்டா கடந்தா எப்படி ஊர் முன்னேறும்? ஆகவே இந்த சாதிய உணர்வை வளர்க்கக்கூடிய நபர்களை காவல்துறை கண்டறிய வேண்டும் என்று காவல்துறைக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக காவல்துறையில் ஜாதி வெறியோடு யார் இருக்கிறான் என்று முதல்ல அதை கண்டுபிடியுங்கள்.
அதை கண்டுபிடியுங்கள். மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவருக்கு நோய் இருக்கிறது என்றால் என்ன செய்ய? ஆக முதல்ல மருத்துவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும். உங்கள் துறையில் இருக்கக்கூடிய சாதி வெறி கொண்ட நபர்கள், இந்த எனக்கு முன்பு பேசிய தோழர்கள், தலைவர்கள் பலருடைய அந்த ஜாதிய போக்கை, காவல்துறையில் இயங்கிய போக்கை சுட்டிக்காட்டினார்கள். கடந்த வாரம் மாஞ்சோலையினுடைய மாஞ்சோலைக்காக போராடி வீரமரணம் அடைந்த அந்த தியாகிகளுக்கு மரியாதை செலுத்த சென்ற பொழுது எங்களை தடுத்தார் காவல்துறையினுடைய ஆய்வாளர். அன்னைக்கு எனக்கு தெரியாது, அவருடைய பின்னணி தெரியாது, இன்றைக்கு தான் தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்றைக்கு அவர் செய்வதற்கான காரணம் என்னென்று தெரியவில்லை. தோழர் எங்களுக்கு தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் இடத்துல அதை விளக்கப்படுத்துகின்றார். இப்படிப்பட்ட நபர்களை கண்டறிவதற்கு காவல்துறை வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் காவல்துறை செய்வதில்லை. ஏன்னா சமூகம் ஜாதியா பிளவுபட்டிருந்தா இங்க காவல்துறை வசதியா வேலை செய்ய முடியும். ஒருவரை இன்னொருவருக்கு எதிராக தூண்டி விட்டு தூண்டி விட்டு வேலை செய்ய முடியும். சாதாரணமா அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒன்று கூடி போராட்டம் நடத்துறதா இருந்தாலே, நீ ஏன் இஸ்லாமிய அமைப்போடு சேர்ற, நீ ஏன் அம்பேத்கர் அமைப்போடு சேர்ற, நீ ஏன் பெரியார் அமைப்போடு சேர்ற, நீ ஏன் தமிழ் தேசிய அமைப்போடு சேர்ற, நீ ஏன் திராவிட அமைப்போடு சேர்றன்னு இருக்கக்கூடிய அமைப்பையே கூறு போட விரும்புகின்ற காவல்துறை இந்த சமூகத்தை சாதியாக பிரிக்காதா என்ன? ஏனால் மக்கள் ஒன்றுபட்டால் உரிமைகள் கிடைக்கும். மக்கள் ஒற்றுமையோடு இருந்தால், ஜாதியை கடந்து நின்றால் வளர்ச்சி வரும். இதை இந்த அதிகார வர்க்கம் விரும்பவில்லை. அதனால் தான் ஜாதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. ஆக ஜாதி என்பது தடை செய்யப்பட வேண்டும், சட்டவிரோதமாக மாற்றப்பட வேண்டும் என்பது தந்தை பெரியாருடைய முழக்கம். இதன் காரணமாகத்தான் சொன்னார். ஆக அன்பானவர்களே, இந்த கவின் படுகொலையை முன்வைத்து இந்த ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கான போராட்டத்தை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து முன்னெடுப்போம். இதுபோல இனி சாதிய வன்முறை நடக்காமல் இருப்பதற்கு வலிமையான ஜனநாயக சக்தியை சக்திகளை ஒன்றிணைத்து கூட்டமைப்பை உருவாக்குவோம். கவினுக்கு எங்களது இறுதி மரியாதையை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக தோழர் பேரறிவாளன் நன்றி சொல்லுவார்.